coolie படத்தோடைய ஆடியோ லான்ச் சமீபத்தில் தான் சன் தொலைக்காட்சியில் வந்து டெலிகாஸ்ட் பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே வந்து பார்த்தாச்சு. எல்லாருமே நம்ம சூப்பர் ஸ்டாரோடைய அந்த ஒரு ஸ்டாண்டப் காமெடிக்கு ரொம்ப ரொம்ப ஃபேன் அப்படின்னே வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு சும்மா எல்லாரையும் கிழிச்சு தொங்க விட்டார். அண்ட் எல்லாருமே ரசித்து பார்த்தாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி அவரை வந்து எவ்வளோ சிம்பிளாக இருக்காருல்ல அப்படின்ற மாதிரி வந்து நோட்டீஸ் பண்ணவும் செஞ்சாங்க. அதே சமயம் நோட்டீஸ் பண்ணக்குள்ள அவர் கையில் இருக்கிற வாட்சையும் நம்ம நெட்டிசன்ஸ்கள் நோட்டீஸ் பண்ணாங்க. பார்த்துட்டு அது என்ன பிராண்டு அது இதுன்னு ஃபுல்லாக நோண்டி எடுத்து இப்போது சோஷியல் மீடியாவில் இதை பற்றின ஒரு நியூஸை தான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அவர் கட்டியிருக்கிற வாட்ச் மட்டுமே 13,21,600 ரூபா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு, தலைவரே நீங்கள் ரொம்ப சிம்பிள் தான் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் நக்கலாகவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.